மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாறிட்டாலும், உறவுகள் கைவிட்டாலோ, மனிதர்கள் மறந்து போனாலோ, பெற்றோர் மறந்தாலும், பிள்ளைகள் மறந்தாலோ, யார் நம்மை மறந்தாலும் அவர் நம்மை மறக்காத தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் இல்லாமையிலும் கூட, உங்கள் வறட்சியிலும் கூட அவர் நம்மை நடத்துகிற கர்த்தராய் இருக்கிறாரே. கைவிட்டாலும் ஆகாதவன் என்று தள் இயேசு போதுமே, இயேசு போதுமே. உற்சாகமாய் சொல்லலாமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து வைராக்கியமாய் சொல்லலாமா? எந்த சூழ்நிலையிலும் இயேசு எனக்கு போதுமானவர். அவர் வார்த்தை எனக்கு போதுமானது. அந்த சத்தியம் எனக்கு ஜீவன் உள்ளது. அவர் எனக்கு உணவானவர், அவர் எனக்கு மருந்தானவர், அவர் எனக்கு போதுமானவர், அவர் எனக்கு தகப்பனானவர், அவர் எனக்கு தாயானவர், அவர் என் தோழனானவர், அவர் என் நண்பனானவர், அவர் எனக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமுமானவர். ரிபா கதலரபா, ரிபா சந்தரபா கதலரபா. இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. ஏ கரங்களை தட்டி போதுமே, இயேசு போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. கரங்களை.